வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட XXL nightie கொண்டு வந்திருக்கோம். புதுசு புதுசாக கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நெக் பேட்டர்னில் அழகழகாக வந்திருக்குங்க. இது நீங்கள் போட்டிங்கன்னா சுடிதாரா இல்லை நைட்டியா அப்படின்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நெக் பேட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக இருக்குது. நம்மகிட்ட XXL nighties pure காட்டனில் கொண்டு வந்திருக்கோங்க. தேவைப்படுறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுக்கு மேலே போயிட்டுருக்கு, அதை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த நைட்டியோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 260 ரூபா மட்டும்தாங்க. நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கடைகளில் போய் வாங்கினா கூட 350 ரூபாய்க்கு கம்மி நைட்டி இல்லை. நம்மக்கிட்ட வெறும் 260 ரூபா மட்டும்தான். நீங்கள் தேவைப்படுறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு நைட்டி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.